Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சுலபமாக செய்யக்கூடிய சட்னி எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி ஊத்தப்பத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு கடை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எப்போவுமே சட்னிக்கு வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா மற்ற பொருள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது காரம் கொஞ்சம் கூட, காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சட்னிக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு அஞ்சு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை அதிகமாக இருக்கும், கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கோங்க. இந்த பொட்டு கடலையும் பச்சை மிளகாயும் சேர்க்கவும் போது இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஊத்தப்பத்தோடு வச்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் கரைச்சிருக்கேன். நீங்கள் இட்லியோடு வச்சு சாப்பிட்றதா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி நல்ல லிக்விட் பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து இறக்கலாம். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.